Exercise 4.2ல் 7thல ஃபஸ்ட்டில் third sum. Draw an isosceles triangle XYZ with equal sides 4.6 centimeter and third side equal to 6.5 centimeter அப்படின்னு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன கான்செப்டை முதல்ல புரிஞ்சுக்கிறோம்? ஐசோசெலஸ் அப்படின்னு சொன்னாலே நம்ம என்ன மீனிங் ஞாபகம் வச்சுக்கணும்? Two sides are to be equal இல்லைங்களா? ஒரு ட்ரையாங்கிளை வந்து டூ சைட்ஸ் ஈக்குவலாக இருந்ததுன்னா அது ஐசோசெலஸ் ட்ரையாங்கிள். அப்போ டூ சைட்ஸ் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை given as an isosceles triangle X Y இசட்டில் equal sides எவ்வளவு? 4.6 சென்டிமீட்டர் வருது. தேர்ட் சைடு வந்து எவ்வளவு? 6.5 சென்டிமீட்டர் வருது. கொடுத்துருக்கிற அந்த சம்முக்கு ஆப்டா, அதாவது பொருத்தமாக ஒரு ரஃப் டயக்ராம் ஒன்று வரைஞ்சிக்கிறோம். அப்போ தான் நம்ம எப்படி வரைகிறது நமக்கு புரியும் இல்லைங்களா? அதுக்குனால நம்ம ரஃப் டயக்ராமில் ஃபஸ்ட்டு எக்ஸ் ஒய் இசட் அப்படின்னு போட்டுக்கிறோம். ஈக்குவல் சைட்ஸ்ன்னு சொல்லும்போது இந்த 4.6 இந்த 4.6 ரெண்டுமே ஈக்குவலாக இருக்குது. அது ரெண்டு போட்டுக்கிட்டு பேஸ் வந்து என்ன 6.5 சென்டிமீட்டர் எக்ஸ் ஒய் இசட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ ரஃப் டயக்ராம் வரைஞ்சாச்சு, கிவன் எழுதியாச்சு. இப்போ ஃபேர் டயக்ராம் நம்ம வரைய போகிறோம். நம்மளுக்கு ரஃப் டயக்ராம் வரைஞ்சால் 1 மார்க் கிடைச்சிரும். அதுக்கப்புறம் மீதி இருக்கிற எவ்வளோ மார்க் இருக்குது? 7 மார்க்ஸை நமக்கு ஃபேர் டயக்ராம் வித் கன்ஸ்ட்ரக்ஷன் போட்டோம்னா நம்மளுக்கு கிடைச்சிரும். டோட்டல் 8 மார்க் நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ எப்படி ஃபேர் டயக்ராம் வரையுதுன்னு பார்க்குறோம். இப்போ இங்கே பேஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 6.5 சென்டிமீட்டர் இல்லைங்களா? அது 6.5 சென்டிமீட்டர் அந்த நோட் புக்கில் சென்டரில் கரெக்டாக நம்ம போட்டுக்கிறோம் 6.5. அப்போ 6.5 நம்ம போட்டுட்டோம். இதை வந்து நம்ம என்ன செஞ்சுக்கிறோம்? எக்ஸ் அப்படின்ற மென்ஷன் பண்ணிக்கிறோம். இதை வந்து நம்ம என்னென்னு மென்ஷன் பண்ணிக்கிறோம்? ஒய் அப்படின்னு மென்ஷன் பண்ணிக்கிறோம். அப்புறம் அந்த 6.5 சென்டிமீட்டரையும் நம்ம எடுத்து எழுதிடுறோம். புரியுதுங்களா? அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்? அங்கே என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் இசட் அது எவ்வளவு? 4.6 இருக்குது இல்லைங்களா? எக்ஸ் இசட் எவ்வளவு? 4.6. அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? With help of the scale வச்சு, இது பேர் என்ன சொல்வோம்? நம்ம காம்பஸ்ன்னு சொல்வோம். அந்த காம்பஸை வச்சு நம்ம என்ன செய்கிறோம்? மெஷர்மெண்ட் எடுத்துக்கிறோம். இதில் வச்சு 4.6 இல்லைங்களா? 4.6 கரெக்டாக இப்படி மென்ஷன் பண்ணிக்கிறோம். 4.6 இப்படி வரைஞ்சிட்டோம்னா இப்படி வச்சு நம்ம என்ன செய்கிறோம்? இப்போ மெஷர்மெண்ட் எடுத்தாச்சு 4.6. அப்போது இந்த இடத்துல இருந்து நம்ம என்ன செய்கிறோம்? 4.6க்கு ஒரு ஆர்க் ஒன்று நம்ம போடுறோம் இல்லைங்களா? இப்படி ஒரு ஆர்க் 4.6. நம்ம மெஷர்மெண்ட்டை என்ன அர்த்தம் பார்த்தீங்க இல்லைங்களா? 1 2 3 4.6. அதே மெஷர்மெண்ட்டு தான் இந்த இடத்துலையும் வச்சு நம்ம இங்கே வச்சு ஒரு ஆர்க் ஒன்று போடுறோம். ஃபஸ்ட்டு வரைஞ்ச அதே மெஷர்மெண்ட் எவ்வளவு? 4.6 இல்லைங்களா? அதே மெஷர்மெண்ட் தான், வேறு எதுவும் மெஷர்மெண்ட்டு நம்ம மாறக்கூடாது, மாற்றவும் கூடாது. அதனால் இந்த இடத்துல வச்சுட்டு 4.6க்கு ஒரு ஆர்க் ஒன்று போடுறோம். ரெண்டு ஆர்க்கும் எங்கே மீட் ஆகுதோ அந்த இடத்துல ஒரு பாயிண்ட் ஒன்று நம்ம ப்ளேஸ் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன செய்கிறோம்? அந்த பாயிண்ட்டுக்கு பேர் என்ன கொடுக்குறோம்? நம்ம Z அப்படின்றத பேர் கொடுக்குறோம். புரியுதுங்களா? ஜெட்டுன்னு பேர் கொடுத்துட்டோம்னா அந்த ஏவையும் இந்த எக்ஸையும் இங்கே என்ன செய்கிறோம், அந்த ஜெட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எக்ஸையும் ஜெட்டையும் ஃபஸ்ட்டு நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோம். இந்த இடத்துலையும் இங்கே இது இங்கே இருக்குது. இது ரெண்டுத்தையும் நம்ம என்ன செஞ்சிடறோம், கரெக்டாக பாயிண்ட் வச்சு ஸ்கேல் வச்சு போட்டுடுறோம். அதேமாரியே இந்த ஒய்யும் ஜெட்டையும் நம்ம என்ன செஞ்சிடறோம், கரெக்டாக இந்த மெஷர்மெண்ட் வச்சு அழகாக இதையும் ஜாயின் பண்ணிடுறோம். இப்போது நம்மளுக்கு என்ன கிடைச்சிருச்சு, நம்ம ரெக்யர்மெண்ட் என்னது, 4.6 சென்டிமீட்டர். அதையும் நம்ம எழுதிக்கிறோம். இது எவ்வளவு, 4.6 சென்டிமீட்டர் அப்படின்றத நம்ம எழுதிக்கிறோம். ஏன்னா ஐசோசெலஸ்னா two sides are to be equal இல்லைங்களா? அப்போ டூ சைட்ஸ் ஈக்குவலாக இருந்ததுன்னா அது பேர் isosceles triangle. Rest of the point வந்து இப்படி கொடுத்துட்றோம். இந்த ட்ரையாங்கிள் வந்து நம்மளுக்கு என்ன ஸ்பெஷாலிட்டினா மூணுமே சைடு சைடு தான். ஆனால் ரெண்டு சைடு தான் கொடுத்துருப்பாங்க. ஒரு சைடு ஐசோசெலஸ்ன்னு சொல்லும்போது நம்ம வந்து தேர்ட் சைடை ரெண்டு சைடு ஈக்குவலாக இருக்கிற மாரி எடுத்துக்கிட்டு ஒரு சைடு நம்ம டிஃப்ரெண்ட்டாக எடுத்துக்கிறோம். புரியுது இல்லைங்களா? இது ரெண்டும் ஒரே சைடு வரும், இது கொஞ்சம் வித்தியாசமாக வரும். இதை தான் நம்ம ஐசோசெலஸ் ட்ரையாங்கிளோட கான்செப்ட். இப்போ நம்ம XYZ required triangle வரைஞ்சாச்சு இல்லைங்களா? இப்போ அடுத்தது என்ன செய்யணும், நம்ம ஸ்டெப்ஸ் அழகாக இதில் கன்ஸ்ட்ரக்ஷன் எழுதிட்டோம்னா நம்மளுக்கு ஃபுல் மார்க் என்ன செய்யும், கிடைக்க ஆரம்பிக்கும். புரியலன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் வீடியோவை அழகாக போட்டு பாருங்கள். புரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரு 4-5 வாட்டி போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸாமில் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஃபுல் மார்க் கிடைக்கும்.